Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்னைக்கு ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்புங்க பொள்ளாச்சி ஏரியாவில் பெதம்பட்டி பக்கத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு தானுங்க. நாட்டு மரங்க, இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, போர் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 44 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. எம்டி லேண்டு இந்த ஏரியாவில் என்ன ரேட்டு அந்த ரேட்டு தான் தென்னந்தோப்பும் இருக்குதுங்க. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் வருங்க. சூப்பர் லேண்டுங்க, சூப்பர் காப்புங்க, வாஸ்து படி இருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஊர் ஒரு 1 கிலோமீட்டர் தானுங்க. மரம் வந்து உங்களுக்கு 300 மரம் இருக்குதுங்க. செக் டேம் ஒட்டியே இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் குறைஞ்ச விலையில் வாங்கணும், ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தோப்பு நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. பக்கத்தில் இந்த பூமியை சுற்றி வீடுகளும் இருக்குதுங்க. இந்த பூமியோட பவுண்டரின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. ஏக்கர் 44 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி வாங்கி தர்றேங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.